சந்திர கிரகணம் சந்திர கிரகணம் என்றால் என்ன? நம்பிக்கை, நன்மைகள் பற்றி பார்க்கலாம். சந்திர கிரகணத்தின் நன்மைகள், தீமைகளை பற்றி நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவில். மற்றும் ஜோதிட ரகசியம், இந்த சந்திர கிரகணம் மூலியமாக நாம் பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மைகள் தீமைகள் வரும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் முழுமையாக பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு இந்த ராசியின் பலன்களை தெரிந்து கொள்ள முடியும். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. சந்திர கிரகணம் என்பது பூமி சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் வரும்போது ஏற்படும் நிகழ்வு. இதில் சூரிய ஒளி நேரடியாக சந்திரனை அடைவதை தடுக்கிறது. இதனால் சந்திரன் பூமியின் நிழலில் மறைந்து போவது போல தெரியும். இது ஒரு அழகான அற்புதமான நிகழ்வு ஆகும். அதுக்கப்புறம் சந்திர கிரகணத்தின் போது சந்திரன் சிவப்பு நிறத்தில் தெரியுமா? அது இரத்த சந்திரன் என்று நம் எல்லோரும் சொல்வார்கள். அந்த சத் இரத்த சந்திரனை நீங்கள் பார்த்ததுண்டா? இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நீங்கள் பார்த்திருக்கலாம். அந்த வீடியோவில் நான் உங்களுக்காக சில மணி நேரங்களில் இந்த ரெட் மூன் என்று சொல்லப்படும் இரத்த சந்திரனை உங்களுக்கு நான் பார்வையில் வைக்கிறேன். பார்த்து பாருங்கள். சந்திரன் ஒவ்வொரு நாளிலும் சந்திர கிரகணம் பொதுவாக பௌர்ணமி அன்று மட்டுமே தெரியுமா? அதாவது பௌர்ணமி அன்று மட்டுமே தெரியுமா? அதுபோல் அதுவும் சில மணி நேரங்கள் மட்டுமே தெரியுமா? இந்த சந்திர கிரகணம் வெறும் கண்களாலே பார்க்க முடியுமா? எல்லோரும் வந்து வெறும் கண்களால் பார்க்கலாமா? அதாவது டெலஸ்கோப்பு, கேமரா போன்ற கருவிகளை நாம் பயன்படுத்தாமல் நம் வெறும் கண்களால் மட்டுமே பார்க்கலாம். சந்திர கிரகணம் குறித்து பல நன்மைகள் இருக்கிறது. அதில் பல பேர் நல்ல சகுனமாக சொல்வார்கள், சில பேர் கெட்ட சகுனமாக சொல்வார்கள். சந்திர கிரகணம் ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு நன்மைகள் உண்டு. அதுபோல் ஒவ்வொரு ராசிகளுக்கும் வெவ்வேறு தீமைகளும் உண்டு. இதை பற்றி நாம் பார்ப்போம்.
மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன் தரும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அவர்கள் முயற்சி செய்யும் காரியம் கவலைகள் மற்றும் தோல்விகளே தருமா. மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்களுக்கு சவால்கள் இருக்கலாம் என்று வாய்ப்புண்டு. கடகம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் உண்டாகும் என்பது வாய்ப்பு இருக்கிறதா. தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பு உருவாகலாம். அதாவது வேலை வாய்ப்பு, தொழில்கள் முன்னேற்றம் போன்ற வாய்ப்புகள் உருவாகலாம். மகரம் மற்றும் கும்ப ராசிக்காரர்களுக்கு பொறுமையும் விடாமுயற்சியும் தேவை. பொறுமையாக இருந்தால் பல வெற்றிகளை முயற்சி செய்ய முடியுமா. அதுபோல் வெற்றி மட்டும் இருந்தால் போதாதாம், விடாமுயற்சியும் தேவையாம் என்று சொல்கிறது. தற்பொழுது நாம் இந்த வீடியோவை எல்லாருக்கும் பார்த்துவிட்டோம். இதுபோல பல வாழ்க்கையில் பல நன்மைகள் உண்டாகும். க எல்லோரும்.